நாளைய தினம் ஐப்பசி இரண்டாவது வெள்ளி. ஐப்பசி இரண்டாவது வெள்ளி என்று வாங்க வேண்டிய மிக முக்கியமான மகாலட்சுமிக்கு பிடித்தமான மங்கள பொருட்கள்லாம் என்ன அப்படின்றத தான் இன்றைய பதிவுல நம்ம பார்க்க போறோம்.
மூணாவது கடை நம்ம கடை தாங்க, வேற எந்த கடையும் இல்லை. எப்பயுமே நம்ம லாஸ்ட்ல வந்துடுறோம்.
சிருஷ்டி ஒளி
இந்த மூணாவது கடை சிருஷ்டி ஒளிக்கு வந்தீங்கன்னா இந்த மகாலட்சுமி தாயாரை நீங்க எல்லா இடத்தையோட இந்த இடம் வந்து தனித்துவமானது. மனிதன் வந்து கடையை நடத்தவே இல்லைங்க, இறைவனே கடையை நடத்த இறைவனோட கடையில வேலை பார்க்கக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கிடைக்கணும்னா இறைவனின் அனுகிரகம் அப்படின்றது ஒண்ணு வேணும், குரு ஆசீர்வாதம் வேணும். குரு ஆசீர்வாதத்தோட இறை அனுகிரகத்தை பெற்று தரக்கூடிய பொருட்கள் சிருஷ்டி ஒளியில இருக்கு. நீங்க ஜஸ்ட் வாங்கினாலே உங்க வாழ்க்கை பெரிய மாற்றத்தை கொடுக்கும்.
சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.
சிருஷ்டி ஒளி சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாளைய தினம் ஐப்பசி இரண்டாவது வெள்ளி. ஐப்பசி இரண்டாவது வெள்ளி என்று வாங்க வேண்டிய மிக முக்கியமான மகாலட்சுமிக்கு பிடித்தமான மங்கள பொருட்கள்லாம் என்ன அப்படின்றத தான் இன்றைய பதிவுல நம்ம பார்க்க போறோம். சாய் பாலாஜி அவர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஜி வணக்கம்.
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி.
ஜெய் புவனேஸ்வரி. சொல்லுங்க ஜி, நாளைய தினம் நம்ம வீட்டுல வந்து வாங்க வேண்டிய மிக முக்கியமான மகாலட்சுமிக்கு உகந்த பொருள்னா எதெல்லாம் சொல்லுவீங்க?
மூணு பொருள் சொல்றாங்க. ஏன்னா நிறைய பொருட்கள் சொல்லி இல்ல இது பண்றதோட ஒரு பர்டிகுலரா ஒரு மூணு பொருள் சொல்றேன்.
ம் ஓகே.
இந்த பொருள் எல்லாரும் வாங்கக்கூடிய ஒரு பொருள் தான். ஸோ அந்த பொருட்கள் வாங்கினாங்கன்னா அன் கண்டிப்பா அவங்களோட வாழ்க்கையில மாற்றம் இருக்கும். அது என்ன பொருள்னு பார்க்கறதுக்கு முன்னாடி குரு வணக்கத்தை பார்த்துடலாம்.
ம் ம் ம்
குரு என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வவாக்கு சித்தர் காளி மாதான்னு சொல்லுவாங்க. அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகளின் பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூன்று விஷயங்களை வச்சு சிருஷ்டி ஒளின்ற ஆன்மீக ஸ்தாபனத்தின் வாயிலாக புவனேஸ்வரி அம்பாள் கடையை நடத்த அந்த கடையில வேலை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை எங்க எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க. வணக்கத்தை பார்த்தாச்சு. குருவோட அருளால அந்த பொருட்கள் என்னன்னு சொல்றேன். துவரம் பருப்பு வாங்கணும். முதல்ல எடுத்தோடனே ஒரு மளிகை கடைக்கு போயிட்டு ஒரு மஞ்சளோட கல்லுப்பு சேர்த்து துவரம் பருப்பு வாங்கணும். அதே மூணு பொருள் ஆயிடுச்சு.
ம் ம்
ஸோ மஞ்சள், கல்லுப்பு, துவரம் பருப்பு.
துவரம்பருப்பு,
ஸோ கல்லுப்பு தான் வாங்கணும், சால்ட் வாங்கக்கூடாது. மஞ்சள் ஃபர்ஸ்ட் மஞ்சள் சொல்லணும், அடுத்தது கல்லுப்பு, துவரம் பருப்பு. இது எங்க வீட்டுல துவரம் பருப்பு இருக்குங்க, கல்லுப்பு இருக்குங்க, எங்க வீட்டுல மஞ்சள் இருக்குன்னா சொல்லக்கூடாது. விரல் மஞ்சள், குண்டு மஞ்சள், இல்லைன்னா விரல் மஞ்சள், இல்லைன்னா குண்டு மஞ்சள், இது ஒண்ணு.
விரலி மஞ்சள்.
அதுக்கப்புறம் கல்லுப்பு பாக்கெட் ஒண்ணு, அதுக்கப்புறம் வந்து துவரம் பருப்பு, மஞ்சள் இருக்கும்.
துவரம்பருப்புனா ஃபர்ஸ்ட் லிஸ்ட்ல மஞ்சள் தான் இருக்கணும்.
அண்ணாச்சி மஞ்சள் கொடுங்க நூறு கிராம், ஒரு கல்லுப்பு பாக்கெட் கொடுங்க, துவரம் பருப்பு ஒரு ஹண்ட்ரட் கிராம் மினிமம் அதை வாங்கிக்கணும்.
கல்லுப்பு. Okay okay.
First வாங்கிட்டு வந்து வீட்டு பூஜை ரூம்ல வைக்கணும். அடுத்தது ரெண்டாவது கடை, இப்ப மல்லிகை கடைக்கு பக்கத்துலயே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெத்தலை பாக்க வாழை போறோம்னு சொல்லிட்டு நாட்டு மருந்து கடை இருக்கும்.
ஆமா ஆமா.
அந்த நாட்டு மருந்து கடைக்கு போயிட்டு வெற்றில பாக்கு சுண்ணாம்பு இருக்கணும், மல்லிகைப்பூ அப்படி இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா பாரிஜாதம், செண்பகம், இந்த மாதிரி வாசனை தரக்கூடிய மலர்கள் வாங்கணும்.
ம் ம் வாசனை மலர்.
மூணாவது கடை நம்ம கடை தாங்க, வேற எந்த கடையும் இல்லை. எப்பயுமே நம்ம லாஸ்ட்ல வந்துடுறோம்.
சிருஷ்டி ஒளி.
இந்த மூணாவது கடை சிருஷ்டி ஒளிக்கு வந்தீங்கன்னா இந்த மகாலட்சுமி தாயாரை நீங்க வாங்கலாம். போட்டோவாகவும் வாங்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி விக்கிரக ரூபத்திலையும் வாங்கலாம்.
இது நம்ம ஆல்ரெடி போட்டு கொரியர் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமா, இந்த மகாலட்சுமி வந்து பாத்தீங்கன்னா நம்ம தீப ஒளி திருநாள் அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த கலசம் ஒண்ணு நிப்பாட்டினா அந்த கலசத்துக்குள்ள வச்சால மகாலட்சுமி, எல்லாருக்குமே அந்த காம்போல ஒரு மகாலட்சுமி கொடுக்குறோம் இல்லைங்களா, அதே மாதிரிதான் இந்த மகாலட்சுமியும் அந்த கலசத்துக்குள்ள வைக்கப்பட்ட மகாலட்சுமி.
வாசனை. ஆமா.
இந்த லட்சுமி தேவியோட அசிஸ்டண்டான குபேரனோட ஆற்றலை பெற்று தரத்துக்கு சிட்ரின் ஸ்டோன் தம்பல் அப்படின்னு சொல்லுவாங்க.
சிட்ரின் ஸ்டோன்.
இது வந்து பாத்தீங்கன்னா பட்ட வடிவத்துல உள்ள குபேரன மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்தது காட்டு ஏலக்காய். நீ நினைக்கிற மாதிரி நான் சாதாரண மரம் இல்லடா, காட்டு மரம், என்னை தண்ணி ஊத்தி வளர்க்க வேணாம், நான் பாட்டு வளர்ந்துருவேன் அப்படின்னு சொல்ற வரைக்கும் இந்த அசுரத்தனமான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய காட்டு ஏலக்காய் உங்களுக்கு பெருமாள் குபேரன் லட்சுமி அனுகிரகத்தை பெற்று தரக்கூடியது.
தானா வளர்ந்த காட்டு மரம்.
வாழ்க்கையில எப்பேற்பட்ட கஷ்டத்துல இருந்தும் மீண்டு வெளியே வர்றதுக்கு, உஷ்ணத்துல இருந்து மீண்டு வெளியே வர்றதுக்கு, நம்மளோட ஆற்றல் அளப்பரிய மாத்துறதுக்கு கருப்பு வெந்தயம், அதாவது வந்து பாத்தீங்கன்னா மற்றவர்களின் கண் திருஷ்டியில இருந்து நம்ம வருமானத்தை வளர்க்கக்கூடிய தன்மைகளை மாற்றி அமைக்கக்கூடிய, அதாவது சிலரோட கண் திருஷ்டி வந்து நம்மளோட வருமானத்தை வந்து அழிச்சிடும். அந்த கண் திருஷ்டியை முழுமையா மறைக்கிறதுக்கு இந்த கருப்பு வெந்தயம்.
கருப்பு வெந்தயத்தை நம்ம பயன்படுத்தும்.
இது கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த பச்சை கற்பூரம் நம்ம போட்டு பாருங்க, கரைஞ்சே போச்சு. நீங்க வச்சிருக்கிறது எவ்வளவு பெருசா இருக்கு, நான் வச்சிருக்கிறது வந்து இருக்கா பாருங்க.
கொஞ்சம் பெருசா இருக்கு.
சோ இது வந்து கரையும். சோ இந்த கருப்பு வெந்தயத்தோட நறுமணமா இருக்கு.
ஆனா திறக்கும் போதே அவ்வளோ ஒரு நறுமணம்.
எதனாலன்னா இதுல அந்த லக்ஷ்மி தேவியை ஆவகானம் பண்ணியிருக்கோம். இது எப்படிங்க சாத்தியம்? ஒரு கல்வி கிரகத்துக்கு தானே ஆவகானம் பண்றது, இந்த கல்லுல தானே எல்லாமே பண்ண முடியும் அப்படின்னம்னா, சிக்கல் சிங்கார வேலன் அப்படின்ற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த உலோகத்திலான முருகப்பெருமானோட விக்கிரகத்துல வேர்வை துளிகள் முத்தா வரும்.
வேர்வை துளி வரும். ம், ம்.
அதே போல லக்ஷ்மி தேவியை நம்ம நார்மலா கொடுக்க, ஆமாங்க, இதை நார்மலா பூஜை பண்ணாம இந்த அம்பால வந்து கலசத்திலேயே வச்சிருப்போம்.
பார்க்கவே ஆனா அவ்வளோ அம்சமா இருக்காங்க.
சோ கலசத்துல வச்சு இந்த அம்பால பூஜை பண்ணி எந்த உரு கொடுத்துருக்கோம்.
ம்.
அதனால ரொம்ப வீரியம் ஜாஸ்திங்க.
வீரியத்தன்மை ஜாஸ்தி.
சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவன் அருளாலே அவன் தாழ் பணிந்துன்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு விஷயமும் இன்னைக்கு நான் வந்து உங்ககிட்ட நான் இதை சொல்றேன் அப்படின்னாலும் உங்க மனசுல இந்த தாயார் உள்ள புகுந்தாதான் இதை வாங்கணும்ன்ற எண்ணமும் உங்களுக்கு வரும்.
அந்த எண்ணம் வரும். ஆமா.
என்னதான் பணம் இருந்தாலும் சில பேருக்கிட்ட பணமே இருக்காது. காலையில தாங்க இந்த பதிவு பார்த்தேன், காசே இல்லைங்க, திடீர்னு பணம் வந்துச்சுங்க, டக்குன்னு வாங்கிட்டாங்கன்னு சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. நான் இந்த பொருளுக்காக நான் ரொம்ப நாளா காத்துக்கிட்டு இருந்தேங்க, காசு வச்சுட்டு வரும்போதெல்லாம் இல்ல இல்லைன்னு சொன்னீங்க, இப்ப பார்த்தா அவங்க கிட்ட அப்பயும் சொல்லுவேன், இதாங்க லாஸ்ட் பீஸ் அவங்களுக்கு தான் கொடுத்துட்டேன். இந்த மாதிரி யாருக்கு எந்த பொருளின் வாயிலாக, எந்த ரூபத்தின் வாயிலாக, எந்த பூஜையின் வாயிலாக, எந்த அனுகிரகத்தை எந்த நேரம் யாருக்கு எப்ப கொடுக்கணும்ன்றது இறைவன் முடிவு பண்றது.
தெரியாது. நமக்கு தெரியாது.
இப்ப ஆமா, இப்ப வந்து பாத்தீங்கன்னா வந்து இறைவனுக்கு சொல்லி இறைவன் கையினால எழுதப்பட்டது திருவாசகம்.
அதே மாதிரி இறைவனுக்காக நிறைய பாடல்கள், இறைவனுக்காக நிறைய விஷயங்கள் வந்து மனிதர் வாயில பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி நம்ம பூஜிக்கப்பட்ட இந்த மூன்று விஷயங்கள், நான் முதல் சொன்ன மாதிரி மல்லிகை கடைக்கு போய் கல்லுப்பு, மஞ்சள், அதுக்கப்புறம் வந்து நானே ஆர்டர் மாதிரி சொல்ல பாருங்க.
துவரம்பருப்பு, மஞ்-, மஞ்சள், துவரம்பருப்பு.
மல்லிகை கடைக்கு போய் மஞ்சள், கல்லுப்பு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா துவரம் பருப்பு வாங்கணும். பக்கத்துல இருக்கிற கடைக்கு போய் வெற்றிலை, பாக்கு, சுண்ணாம்பு. வெற்றிலைன்னா கம்மியா வாங்கக்கூடாது, ஒரு கவுளியாவது மினிமம் அல்ல அரை கவுளியாவது வாங்கணும். கொட்டை பாக்கு, அதை களி பாக்குன்னு சொல்லுவாங்க, அந்த பாக்கு தான் வாங்கணும். சுண்ணாம்பு வாங்கணும். வாசனை மலர் கம்பல்சரி வாங்கணும். மூணாவது கடை, அந்த கடைக்கெல்லாம் போறீங்க, தயவு செஞ்சு நம்ம கடையும் அப்படியே பாருங்க. இங்க வந்து வாங்கும் பொழுது இந்த பொருட்களோட அனுகிரகத்தையும் ஆசையும் பெற்று தரக்கூடிய மகாலட்சுமி தாயார் சிலை ரூபத்திலும் சரி, போட்டோ ரூபத்திலும் சரி நம்ம கிட்ட இருக்கிறாங்க. உங்களுக்கு எந்த வடிவத்துல வேணும்னாலும் வந்து நீங்க வாங்கிக்கலாம். ஸோ எல்லாமே பூஜிக்கப்பட்டது, எல்லாமே உரு கொடுக்கப்பட்டது, எல்லாமே கிளென்ஸ் பண்ணப்பட்டது. மற்ற கடைகள் மாதிரி, ஏன்னா யாருமே நான் கம்பாரிசன் பண்ண மாட்டேன். ஸோ எல்லா இடத்தையோட இந்த இடம் வந்து தனித்துவமானது. மனிதன் வந்து கடையை நடத்தவே இல்லைங்க, இறைவனே கடையை நடத்த இறைவனோட கடையில வேலை பார்க்கக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு எங்களுக்கு கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த இடத்துல இருந்து ஒவ்வொரு நாள் சண்டி ஹோமம் பண்றோம். இந்த இடத்துல இருந்து ஒவ்வொரு இல்லத்துக்கும், ஒவ்வொரு அலுவலகத்துக்கும், ஒவ்வொரு கடைக்கும் மூன்று அம்பாள்களை எடுத்துட்டு போய் பூஜை பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்துல இருந்து ஃபேஸ் ரீடிங் அப்படின்றது பார்த்து ஒருத்தவங்களோட குறைகளை தீர்த்து கொடுக்குறோம். இந்த இடத்துல இருந்து அருள்வாக்கு அப்படின்றத குரு காளி மாதாஜி வாயிலாக பார்த்து சரி பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்துல இருந்து உங்க வாழ்க்கைக்கு என்ன பிரச்சனைக்கு எந்த வகையில தீர்வு தர முடியும், எல்லா விதமான வழிகளும் சிருஷ்டி ஒளியில இருக்குங்க. அதே போல இதெல்லாம் எனக்கு புரியல தம்பி, நீ பேசுறதே எனக்கு புரியல அப்படின்னு நீங்க கஷ்டப்பட்டா கூட W W W dot Srishti Oli dot com அப்படின்ற இகாம் வெப்சைட் குள்ள போனீங்கன்னா எண்ணில் அடங்காத பொருட்களோட போட்டோஸ் கிளியரா போட்டிருக்கோம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த போட்டோவை வந்து நம்ம வந்து கேமரால எடுக்கும்போது பெருசா தெரியும்.
வீடியோல பாக்குறதுக்கும் ஆமா
நான் மறுபடியும் சொல்றது பெருசா தெரியும். இதோட லென்த் பிரெத்னு சொல்லுவாங்க, எவ்வளவு உயரம் எவ்வளவு அகலம்ன்றதை அதுல மென்ஷன் பண்ணிருப்பாங்க. அதை நல்லா பாத்துக்கோங்க. இதை திறந்து இந்த லக்ஷ்மி தேவியை போட்டோ எடுத்து பார்க்கும்போது ஐயோ இந்த லக்ஷ்மி பெரிய லக்ஷ்மியா இருக்காங்க, ஆனா விலை ரொம்ப கம்மியா இருக்கு, இதை முதல்ல ஆர்டர் பண்ணிடுவோம். நம்ம ஆர்டர் இந்த லக்ஷ்மியோட சைஸ் பாத்தீங்கன்னா இந்த விரலுக்கு சின்னதுல தான் இருக்காங்க பாருங்க, ரெண்டாவது கோடு அளவு தான் இருக்காங்க. ஸோ எல்லாமே கணக்கு இருக்கு, அதுல போட்டிருப்பாங்க. அது எப்படி வந்து பெனிஃபிட்ஸ் என்ன, இதை எப்படி ஆர்டர் பண்ணணும், எல்லாமே அந்த வெப்சைட்ல போட்டிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு நிறைய வழிகளை நாங்கள் ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம், நிறைய விஷயங்களை உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கோம். ஸோ இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு கிடைக்கணும்னா இறைவனின் அனுகிரகம் அப்படின்றது ஒண்ணு வேணும், குரு ஆசீர்வாதம் வேணும். குரு ஆசீர்வாதத்தோட இறை அனுகிரகத்தை பெற்று தரக்கூடிய பொருட்கள் சிருஷ்டி ஒளியில இருக்கு. நீங்க ஜஸ்ட் வாங்கினாலே உங்க வாழ்க்கை பெரிய மாற்றத்தை கொடுக்குங்க.
இந்த அற்புதமான நல்ல நாள்ல ஐப்பசி வெள்ளிக்கிழமையில நேர்ல வந்து இந்த மங்கள பொருட்கள் எல்லாம் கண்டிப்பா உங்க வீட்டு உபயோகத்துக்கு வாங்கிக்கோங்க. மகாலட்சுமி தாயார போற்றி வழிபடுங்க. நீங்க நினைச்சது நிச்சயமாக நடக்கும். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவோட சாய் பாலாஜி அவர்களோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.